வணக்கம். J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினாயன் ஒன்று. அப்துல் கலாம் வாழ்க்கைக்கு வலு சேர்த்த திருக்குறள் எது? அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அறம். வினாயன் இரண்டு. வினாயன் இரண்டு. நகரம் எத்தனை பிரிவுகளாக திட்டமிடப்பட்டிருந்தன? இரண்டு பிரிவுகளாக, மேல் நகர அமைப்பு, கீழ் நகர அமைப்பு. வினாயன் மூன்று. இந்திய அரசு எத்தனை உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது? விடை பதினெட்டு. வினாயன் நான்கு. இறுதிநிலை பயன்பாடு பூஜ்ஜியமாகும் போது மொத்த பயன்பாடு எந்த மொத்த பயன்பாடு எந்த நிலையை அடைகிறது? விடை உச்ச நிலையை அடைகிறது. வினாயன் ஐந்து. குடியரசு துணைத் தலைவர் பற்றி கூறும் ஷரத்து எது? விடை அறுபத்தி மூன்று முதல் எழுபது வரை. வினாயன் ஆறு. லில்லியன் வாட்சன் எழுதிய எந்த நூல் அப்துல் கலாம் அவர்களுக்கு பிடித்த நூலாகும்? விடை விளக்குகள் பல தந்த ஒளி. வினாயன் ஏழு. ஹரப்பாவும் மொகஞ்சதாரோவும் ஒரு பெரிய நகரம், ஒரு பெரிய நாகரிகத்தின் நாகரிகத்தை சார்ந்த இரு இரு பகுதிகள் என்ற முடிவுக்கு வந்தவர் யார்? விடை ஜான் மார்ஷல். வினாயன் எட்டு. புலிகள் பாதுகாப்பு திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. வினாயன் ஒன்பது. குறைந்து செல் இறுதிநிலை பயன்பாட்டு விதியை கூறியவர் யார்? விடை கார்சன். வினாயன் பத்து. பிரதமர் என்பவர் சமமான அமைச்சர்களின் முதன்மையானவர். இரண்டு. கேபினெட் அமைப்பின் அடிப்படை தூணாக விளங்குபவர். மூன்று.
மூன்று, அவர் பதவியில் இருக்கும் வரை பதவியும் பொறுப்பும் உடையவராகவும் அசைக்க முடியாத அதிகார மையமாகவும் விளங்குகிறார் என்று கூறியவர் யார்? விடை மார்லி. நன்றி நண்பர்களே.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த சேனலுக்கு கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்கள் தெரிவித்த அத்துணை நல் உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.